அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். நாளைக்கு அக்டோபர் மாதத்தின் 12ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நமக்கு தேய்பிறை சஷ்டி திதியானது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தேய்பிறை சஷ்டியில் நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள் இதெல்லாம் நீங்குவதற்கு நம்ம முருகப்பெருமான் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு கைமேல் பலன் நிச்சயம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்திங்கன்னா நடந்துட்டுருக்கக்கூடிய நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருப்பதற்கான நாட்கள்னே சொல்லலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா 48 நாட்கள் விரதம் கூட எடுத்து இருந்துகிட்ருப்பீங்க. மேலும் ஒரு சிலர் 21 நாட்கள் கூட விரதம் இருக்க தொடங்கியிருப்பீங்க. அந்த மாதிரி நாட்களில் வரக்கூடிய சஷ்டி ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அடுத்த முறை நமக்கு வளர்பிறை சஷ்டி வரும்போது சூரசம்ஹாரமே வந்துடும். இது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் நாம் அவர்கிட்ட இதுதான் கேட்கணும் இதை தான் கேட்கணுன்ட்டெல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. அவரை மனசால நினச்சி என்ன கேட்டாலும் வந்து அதை நிறைவேற்றி தந்துடுவார். ஒரு நோய் தேரணுன்னாலும் நீங்கள் முருகப்பெருமானை வேண்டலாம், பணம் சேரணுன்னாலும் வேண்டலாம், திருமணம் நடைபெறணுன்னாலும் வேண்டிக்கலாம், நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னாலும் வேண்டிக்கலாம். சகல காரியத்தையும் சித்தி பண்ணி தரக்கூடியவர்னு பார்க்கும்போது முருகப்பெருமானை வந்து சொல்லலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு மந்திர வார்த்தை குறித்து சொல்ல போகிறேன். முருகப்பெருமானுடைய நாமங்கள் வந்து நிறைய இருக்குது. ஒவ்வொன்றுக்குமே வந்து ஒவ்வொரு பலன் தரக்கூடிய சக்தியும் வந்து உண்டு. அதனால் நம்ம முருகப்பெருமானுக்கு உரிய இந்த ஒரு வார்த்தையை, இது ஒரு பெயர் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இதை நம்ம காலையில் வெறும் வயிற்றில் சொல்வதன் மூலமாக நம்ம வாழ்க்கை வந்து முழுமையடையும்னே சொல்லலாம். இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் சூரியனை கண்ட பனி போல விலகும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நாளைய நாளில் இப்போ நிறைய பேர் வந்து சஷ்டி திதி வழிபாடு செய்கிறதுனால அசைவம் வந்து செய்ய மாட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அசைவம் சாப்பிடும் பழக்கம் வந்து இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் உணவு எது எடுத்துக்கிறதுக்கு முன்னாடியே நான் சொல்லக்கூடியதை நீங்கள் சொன்ன பிறகு நீங்கள் அசைவம் சாப்பிட்றதுனாலும் தாராளமாக வந்துட்டு சாப்பிட்லாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு வெறும் வயிற்றில் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஒருவேளை வீடியோவை நீங்கள் லேட்டாக பார்க்குறீங்க, அதே சமயத்தில் நாங்கள் அசைவமெல்லாம் சாப்பிடல அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ கூட நீங்கள் நான் சொல்லக்கூடியதை வந்துட்டு சொல்லலாம். நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எளிமையாக தாங்க இருக்கும். அனைவருமே வந்துட்டு ஈஸியாக சொல்லிட முடியும். இது நீங்கள் முடிஞ்சளவுக்கு குளிச்சுட்டு சொல்கிறது அப்படிங்கிறது வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கும். மேலும் இதை நீங்கள் வெறும் வயிற்றில் சொல்வதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும், நினச்ச காரியத்தில் வெற்றி உண்டாகும். நீங்கள் எது நடக்கணும்னு நினச்சி வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும் அப்படின்னே சொல்லலாம். அது பொன் பொருள் செல்வம் சேர்வதற்கு, புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்குன்னு எதுவாக வேணாலும் இருக்கலாம். சரி, இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த ஒரு மந்திர வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நானும் வந்து சொல்லி காட்டுறேன். இதை வந்து நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனசில் நினச்சிட்டு சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத அற்புதங்கள் வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, பார்க்கலாமா? ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாச்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. இதுதாங்க. நிறைய மந்திரங்கள் இருக்குது. ஏன் நான் குறிப்பிட்டு இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினச்சி சொல்கிற மாதிரி இருக்கும். மேலும் வேலை மையப்படுத்தி சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த சூரசம்ஹார விழா அப்படின்னாவே அது வந்து வேலுக்கு ஒரு சிறப்பு சேர்க்கும் விழா அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் இந்த மந்திரத்தை நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றில் சொல்கிறது சிறப்பு. ஒரு 6 முறை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு முறையாவது சொல்லுங்கள். அற்புதமான பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும்.
ஒருவேளை உங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் மந்திர வார்த்தை, அதாவது முருகப்பெருமானுடைய ஒரு பெயர் வந்து சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பெயரானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கந்தா. சரிங்களா? ஓம் ஸ்கந்தாய நமக அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னா கூட நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ நீங்கள் சஷ்டி வழிபாடு செய்கிறீங்க, வீட்டில் வந்துட்டு தீபமெல்லாம் ஏற்றி வைப்பீங்க, வெற்றிலை தீபமெல்லாம் ஏற்றுவீங்க அப்படிங்கும்போது அந்த மாதிரி தீபம் ஏற்றி வைக்கும்போது கூட நீங்கள் இந்த மந்திரத்தை அங்கேயே பூஜை அறையில் உட்காந்தே கூட சொல்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். மொத்தத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறையாவது நாளைய நாளில் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் பல நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்கள் நடக்குங்கிறது ஒரு மாறாத நம்பிக்கை அப்படின்னே வந்து சொல்லலாம். அனைவரும் சொல்லி பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.